இன்றைய Panjangam மே ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. உத்திரட்டாதி நட்சத்திரம் மாலை ஏழு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை. அதன் பிறகு ரேவதி நட்சத்திரம். தேய்பிறை துவாதசி திதி மாலை ஐந்து மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை. அதன் பிறகு திரையோதசி திதி. அமிர்த யோகம். சிம்மராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று பிரதோஷம். இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் நண்பகல் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகை நேரம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. நல்ல நேரம் எனும் சுபஹோரைகள் காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பதினோரு மணி முதல் பன்னெண்டு மணி வரை, பிற்பகல் இரண்டு மணி முதல் நான்கு மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் சூரியன் சுக்கிரன், ரிஷபத்தில் குரு, கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் செவ்வாய் புதன் சந்திரன் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. விரயஸ்தானத்துல மூன்று ஆறு கூடிய புதனோடு சேர்ந்த சந்திரன் ராசிநாதன் செவ்வாயோடு சேர்ந்து இருக்காங்க. இதனால உங்களுக்கு சில தேவையற்ற செலவுகள் அல்லது கவலைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல பிரச்சனை இருக்கு. உங்க ஜாதக பிரகாரம் நாலாம் இடம் வீக்கா இருந்ததுன்னா ஆரோக்கியத்துல பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லை அப்படின்னா வீட்டுல ஏதாவது ஒரு விலையுயர்ந்த பொருட்களின் சார்பாக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுக்கு செலவுகள் விரயங்கள் ஏற்படுகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் சார்ந்த செலவுகள் ஏற்படும். திடீர்னு கடன் வாங்கியிருப்பீங்க. வாங்கின கடன் அடைக்கிறதுக்காக இன்னைக்கு முயற்சி செஞ்சு அடிச்சு பிடிச்சு போய் கடன் அடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வட்டி செலவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய விஷயத்துல தடுமாற்றம் ஏற்பட்டிருந்ததுன்னா அதுக்குண்டான மருத்துவ செலவுகளும் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. வழக்கு சார்ந்த விஷயங்களிலும் செலவுகள் ஏற்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வாழ்க்கை துணையின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். அல்லது திருமண வயதினராக இருந்தால் உங்களுடைய மனதிற்கு பிடித்த எதிர்பாலின நண்பர்களுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏதோ ஒரு விஷயம் சந்தோஷமா மனசு விட்டு செலவு பண்ணுவீங்க. சில சமயம் தேவையற்ற செலவுகளை குறைக்கிறதுக்காக ஆன்மீக சுற்றுலா சென்று வருவதற்கும் வாய்ப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபார வளர்ச்சி ஏற்படும். அந்த வியாபாரத்திற்குண்டான முதலீடுகள் காரணமாக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது மற்றவங்களுக்கெல்லாம் உடம்பு சரியில்லை, கடன் பிரச்சனை அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய வியாபாரத்தை அதிகப்படுத்துறதுக்காக செலவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சற்று முன்கோபம் அதிகரிக்கும். தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது இன்று உங்களுக்கு மன நிம்மதியை தரும்.
ரிஷப ராசி. செல்வாக்கை தரக்கூடிய பெரிய மனிதர்களின் தொடர்பின் காரணமாக உங்களுக்கு வியாபார வளர்ச்சி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். நல்ல மனிதர்களின் சந்திப்பு நிகழும். வியாபாரத்துல மட்டும் இல்லைங்க, குடும்பத்தில் இருக்கிற குழந்தைகளின் வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குழந்தைகள் உங்கள் பேச்சுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மூத்த சகோதரர்கள் வழியில் ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. உங்களுக்கு பணபலம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். இரண்டாம் இடத்திற்கு செவ்வாயின் பார்வை. இரண்டாம் இடத்ததிபதி புதன் செவ்வாயோடு சேர்ந்திருக்காரு. வருமானத்திற்கு குறைவு இருக்காது. உங்களுடைய திருமண விஷயத்துல இருந்த தடைகள் விலகும். நன்மைகள் ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கணவன் மனைவி உறவுல அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். குறிப்பா உங்க வாழ்க்கை துணை வேலைக்கு செல்பவராக இருந்தால் அவர் மூலமாக உங்களுக்கு தனலாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்று திடீர் சந்தோஷம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன நிறைவு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். குழந்தைகள் விஷயத்தில், தந்தை விஷயத்தில் இப்படி எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா மேலதிகாரிகளுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கிறதுனால அவர்களின் அவர்களின் வற்புறுத்தலின் காரணமாக வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படும். சிலருக்கு அரசாங்க வகையில செலவுகள் ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் குறைந்து வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குறிப்பா மறைவு ஸ்தானங்கள்ல ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருந்ததுன்னா அதெல்லாம் இப்ப நிவர்த்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மருத்துவ ரீதியான உதவிகள் நிம்மதியை தரும். மிதுன ராசி. தசமஸ்தானத்துல நான்கு கிரக சேர்க்கையின் காரணமாக சிலருக்கு இடமாற்றத்திற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். இடமாற்றம், வெளியூர் மாற்றம், வெளிநாட்டு ப- பிரயாணம் போன்ற விஷயங்களால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு சொந்த வீடு வாங்குறதுக்கோ அல்லது வீடு மாத்துறதுக்கோ வாய்ப்பு ஏற்படும். இதன் காரணமாக உங்களுடைய திடீர் அலைச்சல் எரிச்சலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அலுவலக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுகின்ற சூழ்நிலை உள்ள சிறப்பான நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக மேல் அதிகாரிகளின் பாராட்டுதலை பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். கலைத்துறை நண்பர் கலைத்துறை நண்பர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், அரசு இயந்திரத்தில் ஒர்க்க ஒர்க் பண்ணக்கூடிய நபர்களுக்கெல்லாம் பதவி உயர்வில் ஒரு தாமதம் ஏற்பட்டு பின் சரியாவதற்கு வாய்ப்பு இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குறிப்பா உங்களுடைய தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அதாவது உங்களுடைய வீட்டு தேவைகள் அல்லது இடமாற்ற தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படும். சிலருக்கு வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். இன்னும் சிலருக்கு ஜனனகால ஜாதகத்துக்கேற்ப ஃபோர் வீலர், நீங்க டூ வீலர் வச்சிருந்தீங்கன்னா கார் வாங்குறதுக்கோ, கார் வச்சிருந்தீங்கன்னா அதுல ஹை எண்ட் வெரைட்டி வாங்குறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. மொத்தத்துல செலவுகள் ஏற்படுகின்ற நாள்.
கடக ராசி. ராசிநாதன் ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. நான்கு கிரக சேர்க்கை, விரையாதிபதியும் யோகாதிபதியும் இணைந்துள்ள காரணத்தினால தந்தை வழியில செலவுகள் ஏற்படும். சந்தோஷமான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் பலிதமாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கிறதுனால உங்களுடைய உத்தியோக ரீதியான நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சிலருக்கு அரசாங்க வேலைக்காக முயற்சித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு நீண்ட இழுபறிக்கு பிறகு அந்த வேலை கிடைப்பதில் இருந்து வந்த தாமதங்கள் விலகி நன்மைகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய அலுவலக ரீதியான முயற்சிகளில் சில புதிய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் எதிர்ப்புகள் வலுக்கக்கூடிய நேரம். உங்களுக்கு ஆப்போசிட்டாக பேசுகிறவங்க நிறைய ஆப்போசிட்டாக பேசி உங்களுக்கு டென்ஷன் ஆக்குவாங்க, இரிட்டேட் பண்ணுவாங்க. அவசரப்பட்டு உங்களுடைய முயற்சிகள்லேருந்து பின்வாங்காமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நீண்ட நாட்களாக உங்களுக்கு வரவேண்டிய அந்த பதவி உயர்வுக்கான முயற்சிகள் வெற்றியை தரும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். குறிப்பாக உங்களுடைய ஆஃபீஸ் பிரச்சனையில மேல் அதிகாரிகளுடன் கருத்து மோதல் ஏற்பட்டு அதனால அதுவும் குறிப்பாக உங்களை உங்களை பற்றி தப்பாக பேசுறதுக்குன்னே, உங்களை பற்றி தப்பாக சில விஷயங்களை சொல்றதுக்குன்னே உங்களுடைய எதிர்பாலின நண்பர்கள் அல்லது எதிர்பாலின சக பணியாளர்கள் முயற்சித்து கொண்டிருக்கிறார்கள். அவங்களுக்கு நீங்கள் இன்னைக்கு நீங்கள் இடம் கொடுக்குற மாதிரி ஆகிடும். அதனால கவனமாக இருந்துக்கோங்க. மேலதிகாரிகள் உங்களின் மீது ஒரு கோபத்தை காட்டக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சஞ்சலமான நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வீண் செலவுகள் ஏற்படும். தந்தை வழியில வீண் செலவுகள் அல்லது தந்தை வழி உறவினர்களுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த செலவுகளின் காரணமாக உங்களுக்கு பண விரயம் ஏற்படுகின்ற சூழ்நிலை, மனசுலையும் சஞ்சலம் ஏற்படும். அப்படியே நீங்க செலவு பண்ணினா கூட உங்களுக்கு அனாவசியமான அவச்சொல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று தடுமாற்றங்கள் நிறைந்த நாள். சிம்ம ராசி. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறதுனால மனக்கசப்புகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேண்டாத விஷயத்தை நினைச்சு, குடும்பத்தில் இருக்கிற நக நிகழ்வுகளை நினைச்சு மன சஞ்சலம் ஏற்படுத்திக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல பிரச்சனை இல்லை. ஏன்னா நாலாம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கிறதுனால ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு கேள்வி வரும், ரெண்டாம் இடத்துக்கும் தான் குரு பார்வை இருக்கு. ரெண்டாம் இடத்துல குரு பார்வை இருந்தாலும் சந்திரன் செவ்வாயின் பார்வை இரண்டாம் இடத்துக்கு இருக்கிறதுனால கோபமான வார்த்தைகளை பேசி அடுத்தவர்களின் மனதிற்கு காயத்தை ஏற்படுத்தக்கூடிய சஞ்சலம் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். பண விவகாரங்கள்ல வாக்குவாதம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்படுறதுனால ஒன்று உங்களுக்கு மன நிம்மதியற்ற சூழ்நிலை ஏற்படும். வீண் விரயங்கள் ஏற்படுகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சஞ்சலப்பு சஞ்ச சஞ்சலமான செயல்பாடுகள் மனசுல கவலையை ஏற்படுத்தும். ஏதோ ஒரு விஷயத்தை நினைச்சு கவலைப்படுவீங்க, தடுமாற்றம் ஏற்படும். உங்களுக்கு உடம்புலையும் அசௌகரியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா உங்களுடைய நீண்ட நாளாக உடம்புல இருக்கிற வியாதிக்கு மீண்டும் தலை தூக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால அதற்குண்டான மருத்துவ தேவைகள் ஏற்படும். பண விவகாரங்களில் உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசாங்க வகையில அல்லது அரசு அதிகாரிகள் வகையில எதிர்ப்புகள் வலுக்கக்கூடிய சஞ்சலமான நாள்.
பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடன் பணியாற்றுபவர்களின் செயல்பாடுகளின் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுற மாதிரி சூழ்நிலை இருந்தாலும் அதே உடன் பணியாற்றுபவர்களாலேயே உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தையுடன் மனஸ்தாபம் ஏற்படும். தந்தை வழி உறவினர்களுடன் கருத்து மோதல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக உங்களுக்கு பிரச்சனை கொடுத்து கொண்டிருக்கும் நபர்கள் இன்று பெருசா வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா பார்த்து பேசுறது நல்லது. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசு அதிகாரிகளுடன் மோதல் போக்கு கடைபிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க எங்கேயாவது வெளியில போறீங்க, இல்ல அரசாங்க அதிகாரிகளை பார்க்க போறீங்கன்னா அந்த இடத்துல இன்னைக்கு போகாம இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அப்படி சப்போஸ் வேற வழியே இல்லை அப்படின்னா அந்த இடத்துல போயிட்டு எந்த வார்த்தையும் பேசாதீங்க. அவங்க சொல்றதை கேட்டுட்டு வாங்க. இன்னைக்கு உங்களுக்கு போற காரியம் சக்சஸ்ஃபுல்லா நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. மனசஞ்சலமும் தடுமாற்றமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த தடுமாற்றம் வார்த்தைகளில் வெளிப்பட்டு எதிர்ப்புகளை வலுக்கச் செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். கன்னி ராசி சப்தமஸ்தானத்துல நான்கு கிரக சேர்க்கை, உறவுகளின் வருகை காரணமாக குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். உறவுகளின் வருகை காரணமாக சந்தோஷமா இருப்பீங்க. கணவன் மனைவி உறவுல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகி தேவையற்ற பேச்சுக்களை தவிர்த்து அந்யோன்யத்தை உயர்த்துவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உங்க மனசுலையும் உங்க செயல்பாடுகள்லையும் புதிய மாற்றங்கள் நிகழ்வதன் மூலமாக கணவன் மனைவிக்குள்ள இருந்த ம மன வேறுபாடுகளை களைவதற்கு முயற்சி எடுத்தால் வெற்றிகள் ஏற்படும். வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனமா இருந்துக்கிறது நல்லது. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வாழ்க்கை துணை மூலமாக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏழாம் இடத்துல நான்கு கிரக சேர்க்கை, சந்தோஷமான செலவுகள். அதே சமயம் உங்களுடைய பூமி தொடர்பான ஆசைகளை பூர்த்தி செய்வதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏதாவது ஒரு சன்னியாசியோ அல்ல ஆன்மீக ஞானம் உள்ள நபரையோ சந்தித்து பேசுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதன் மூலமாக உங்களுடைய ஆன்மீக நாட்டத்திற்கு புதிய வடிகால் தேடுவதற்குண்டான யோகம் ஏற்படும். நீண்ட நாள் எதிர்பார்ப்புகள் அல்லது காத்திருப்புகள் பலிதமாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வாழ்க்கை துணையினுடன் ஒரு சின்ன கருத்து மோதல் ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுடைய வேலை வாய்ப்புகளிலோ அல்லது தொழில் வாய்ப்புகளிலோ மாற்றத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது வாழ்க்கை துணை மட்டும் இல்லைங்க, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், உங்களுடைய சக பணியாளர்கள், உங்களுடைய பார்ட்னர்ஷிப், இப்படி ஏதாவது ஒரு விஷயத்துல கருத்து மோதல் ஏற்பட்டு தான் சரியாகும். ஆனால் அந்த கருத்து மோதல் காரணமாக வாக்குவாதம் வராது. நீண்ட ஆர்குமெண்ட் இருக்கும். ஆர்குமெண்ட் முடிவில் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நிதானத்துடன் பேசுவது நல்லது. இது இன்னைக்கு பேசுறத வந்து காழ்ப்புணர்ச்சியா வச்சுக்க கூடாது.
துலாம் ராசி. ராசிக்கு ஆறாம் இடத்துல நான்கு கிரக சேர்க்கையின் காரணமாக உங்களுடைய கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். எப்போ என்னைக்கோ வாங்கின கிரெடிட் கார்டுக்கு பணம் கட்டலைன்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு அதுக்கு தீர்வு கிடைக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்கு. உங்களுடைய சிபில் ஸ்கோரை ஏத்துறதுக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகளை காட்டிலும் உங்களுடைய கடந்த கால தவறுகளை திருத்திக் கொள்வதற்கு முயற்சி எடுத்தாலே பாதி பிரச்சனை சால்வாக உங்க ஸ்கோர் ஏறும். அதே சமயம் நண்பர்கள் மற்றும் கணவன் மனைவி உறவுல சின்ன தேக்க நிலை இருந்ததுன்னா இன்னைக்கு அதற்குண்டான முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. செல்வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நண்பர்களின் ஆலோசனையை கேட்டு நடப்பது நல்லது. உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தினால் சங்கடத்தை சந்தித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மருத்துவ ரீதியான செலவுகள் ஏற்படும். கடந்த காலத்துல உங்களுக்கு எந்த வியாதிக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்களோ அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு பலன் இல்லாமல் இருந்ததுன்னா இப்ப பலன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புத்துணர்ச்சியோடு செயல்படக்கூடிய யோகம் ஏற்படும். வருமானத்திற்கு வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாக்கு சாதுரியம் ஏற்பட்டு வார்த்தைகள் மூலமாக வார்த்தை விரயங்கள் ஏற்படும். ஆனால் அந்த வார்த்தை விரயங்கள் மூலமாக அனுகூல பலன்கள் ஏற்படும். இடமாற்றம் ஏற்படும். சுக அனு அனுபவம் ஏற்படும். வீடு மனை சார்ந்த விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்துல கணவன் மனைவி உறவுல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்க ஆரோக்கிய முன்னேற்றம், திடீர்னு இத்தனை நாளா இருந்த சுணக்கங்கள்லாம் விலகி முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மருத்துவ ரீதியான சில விஷயங்கள், குறிப்பா உங்களுடைய நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதற்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா இன்னைக்கு இப்போ எடுத்துக்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு தீர்வை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெண்களாக இருந்தால், நீங்கள் பெண்களாக இருந்தால் உங்களுடைய மாதாந்திர சுழற்சியில் சங்கடம் ஏற்படும். அபவாத பெயர் அரசாங்க அதிகாரிகளிடம் அபவாத பெயர் ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சற்று கவனமா இருந்துக்கோங்க. விருச்சிக ராசி. ஐந்தாம் இடத்துல சந்திரன் செவ்வாய் சேர்க்கை. ராசிநாதன் செவ்வாய் ஐந்தாம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு பலத்தை கொடுக்கும். குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, கொஞ்சம் குழந்தைங்க உங்க பேச்சை கேட்பாங்க, நீங்களும் குழந்தைங்க பேச்சை கேட்பீங்க. ஆனா உங்களுக்கு அகைன்ஸ்டா தான் அந்த குழந்தைங்க சப்போர்ட் பண்ணி பேச மாட்டாங்க. அவங்களுக்கு அவங்களுக்கு உங்களுக்கு அகைன்ஸ்டா பேசுவாங்க. வியாபாரத்துல பெரிய மாற்றம் ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அறிவு சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு புதிய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. நல்ல நண்பர்களின் ஆலோசனை ஆதாயத்தை ஏற்படுத்தும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ரீதியான சங்கடங்களிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதற்குண்டான மருத்துவ உதவிகள் லாபத்தை ஏற்படுத்தும். பூர்வீக சொத்து விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய சூழ்நிலை அமைத்து கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக வேலை இல்லாமல் தவிக்கும் அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று வேலை சம்பந்தப்பட்ட முயற்சிகளில் அனுகூல பலன்கள் ஏற்பட்டு மரியாதை கிடைக்கக்கூடிய யோகமான நாள்.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு you will be feeling low. மனசளவில் ஏதோ ஒரு பாதிப்பு இருக்குது. நம்ம எது கேட்டாலும் நடக்கலையே, நம்ம என்ன செஞ்சாலும் நமக்கு சாதகமாக நடக்கலையே, நம்ம வளர்ச்சி இல்லையே, நமக்கு வ நம்மக்கிட்ட வளர்ச்சி இல்லையேன்ட்டு. ஆனால் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடிய நேரம் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றது. நண்பர்கள் மற்றும் வாழ்க்கை துணையின் ஆலோசனையின் பேரில் எடுக்கும் முடிவுகள் ஓரளவுக்கு நன்மையை ஏற்படுத்தும். குடும்பத்தில் உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களில் ஒரு இழுபறி நிலைமை அல்லது மந்தத்தன்மை ஏற்படுறதுக்கு உச்ச சூரியனுக்கு சனியின் பார்வை இருக்கிறதுனால வளர்ச்சி இருக்கு. ஆனால் அந்த வளர்ச்சிக்கு உண்டான லாபம் உங்களுக்கு வருவதில் தாமதமாகும். இன்று உங்களுக்கு தாமதம் ஏற்படுகின்ற நாள். தனுசு ராசி. நான்காம் இடத்துல செவ்வாய் சந்திரன் சேர்க்கை உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்களில் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது பராமரிப்பு செலவுகள். ஆனால் இதனால உங்களுக்கு பெருசாக லாபம் இருக்காது. இன்னைக்கு செய்யக்கூடிய செலவுகள் உங்களுக்கு பணம் விரயமாகிறதுக்கு தான். ஆனால் அதே சமயம் சிலருக்கு உங்களுடைய வேலை நிமித்தமாக அல்லது உங்களுடைய தொழில் நிமித்தமாக வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னையிலேருந்து ஆரம்பிச்சதுன்னா அடுத்து வரக்கூடிய சில மாதங்கள் நீங்கள் கொஞ்சம் நிறைய ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால் உங்கள் உடம்பை தயார்படுத்திக்கோங்க. ஏன்னா இப்போ வந்து நாலாம் இடத்துல நான்கு கிரக சேர்க்கை அப்படிங்கிறதுனால உடம்புல உஷ்ணம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக சில அலைச்சல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் உத்தியோகம் பண்ணாலும் சரி, இல்லை சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, இன்னைக்கு அலைச்சல் ஜாஸ்தி இருக்கும். ஆனால் அந்த அலைச்சல் மூலமாக உங்களுக்கு ஒரு ஒரு வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அமைகின்ற ஒரு சிறப்பான நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தாயார் மூலமாக அனுகூல பலன்கள் ஏற்படும். தாயாருடன் இருந்த மனஸ்தாபத்தை போக்குவதற்கு முயற்சி எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக பதவி உயர்வு அல்லது உங்களுடைய அறிவு திறமைக்குண்டான அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை மூலமாக வரவேண்டிய சொத்து பாக்கிகள் வசூலாகும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தடுமாற்றமான நாள். எதுக்கு முன்கோபம் அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரியாது, யாருக்கிட்ட நீங்க கோபப்பட்டு கத்துறீங்களோ அவங்களுக்கும் புரியாது. ஆனால் அதே சமயம் குழந்தைகள் விஷயத்தில் நீங்க விட்டு கொடுத்து செல்வது நல்லது. மூத்த சகோதர சகோதரிகள் வழியில் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். மகர ராசி. இன்று உங்களுக்கு மன தைரியத்தை தரக்கூடிய நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள். பணபலம் அதிகரிக்கும், வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். நீண்ட நாட்களாக பிரச்சனைகளை செய்து கொண்டிருக்கும் சில எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். தந்தையின் மூலமாக உங்களுக்கு சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தையின் ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல சொத்து பரிமாற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு. அதன் மூலமாக மன நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். தனலாபம், குடும்ப ஒற்றுமை ஏற்படுகின்ற சிறப்பான நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளின் அறிவார்த்தமான செயல்பாடுகள், அறிவுபூர்வமான செயல்பாடுகள் பெருமையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. உங்களுடைய ஒன்பதாம் இடத்திற்கு குரு பார்வை, பதினொன்றாம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கிறதுனால குழந்தைகள் மூலமாக குடும்ப கௌரவம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வழக்கு சார்ந்த விஷயங்களில் வெற்றி அடைவீர்கள். உங்களுடைய கௌரவத்துல பாதிப்பு ஏற்பட்ட சில விஷயத்திலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால பாதிப்பிலிருந்து வெளிவந்து உங்களுடைய கௌரவத்தை நிலைநாட்டிக் கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படும். செல்வாக்கும் பணபலமும் அதிகரிக்கக்கூடிய குடும்ப சந்தோஷம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கும்பராசி. குடும்பஸ்தானத்துல நான்கு கிரக சேர்க்கை, குடும்பத்துல உறவுகளின் வருகை அதிகரிக்கும். அதாவது வருமானம் வருதோ இல்லையோ, குடும்பத்துல உறவுகளின் வருகை ஜாஸ்தியா இருக்கு, செலவு ஜாஸ்தியா இருக்குது. அதே சமயம் நிறைய பேச வேண்டிய சூழ்நிலை. அதனால குடும்பத்துல இருக்கிறவங்க எதிரிகளாக செயல்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதனால கொஞ்சம் நிதானத்தோடு செயல்பட்டுக்கோங்க. ஆரோக்கிய விஷயத்துல இருந்த சங்கடங்கள் மருத்துவ ரீதியான உதவிகள் மூலமாக அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். பூர்வீக சொத்து விஷயத்துல இருந்த வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல சில நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கும் அதற்குண்டான வார்த்தை விரயங்களை ஏற்படுத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுக்கு பண விரயம் ஏற்படுகின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வார்த்தைகளால் செலவுகள் ஏற்படும். என்ன பேசினாலும் சரி, நீங்க பேசுறது உங்களுக்கு அகைன்ஸ்டா இருக்கு. அதனால நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் செலவுகளை ஏற்படுத்தும். இன்று அனாவசிய செலவு ஏற்படுறதுனால கையிருப்பு கரையும். குடும்பத்தில் இருக்கிற உறவுகளின் அதிருப்திக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உறவு உறவுகளின் வருகை செலவுகளை ஏற்படுத்தும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியான சக பணியாளர்களின் எதிர்மறை பேச்சுக்களுக்கு நீங்க திருப்பி வார்த்தை பதிலடி கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. அதனால எதிர்ப்புகளை சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலை. ஆனா என்ன ஒரு நல்ல விஷயம்னா அந்த எதிர்ப்புகள் அடங்கி இருப்பார்கள். அதனால உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. அதே சமயம் உங்களுடைய வியாபார விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனையை உண்டு பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது எதிர்ப்புகளை சேர்த்துக்கிறது, எதிராளியாக செயல்படக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகிறது அப்படிங்கிற விஷயம்லாம் இருக்கு. இன்று உங்களுக்கு மன சஞ்சலம் ஏற்படுற மாதிரி சூழ்நிலை இருக்கு. அதாவது எதிரிகள் செய்யக்கூடிய தவறுகளை நீங்கள் மனம் வருந்தி சொல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக அல்லது உங்களுடைய வியாபார ரீதியாக சில முயற்சிகள் அலைச்சலை கொடுக்கும். அனாவசியமான வார்த்தை விரயங்களை ஏற்படுத்தும். இன்னைக்கு நீங்க நிறைய எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியது இருக்கும். நான் இதுக்காக பண்றேன், அதுக்காக பண்றேன், இப்படி பண்றேன், அப்படி பண்றேன்ட்டு உங்களுடைய எதிர்கால திட்டங்களை விரிவாக விளக்குவதற்குண்டான முயற்சி எடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது நீங்க அடுத்தவங்க கிட்ட பேசினாதான் உங்களுக்கு வேலை நடக்கும். பண விவகாரத்தில் உங்களுக்கு இன்று முன்கோபத்தின் காரணமாக வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. யார்கிட்டயாவது பணம் கொடுத்துருந்தீங்கன்னா, அதுவும் குறிப்பா தெரிஞ்சவங்க கிட்ட பணம் கொடுத்துருந்தீங்கன்னா அந்த பணத்தை வாங்குறதுக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனாவசியமான மன உளைச்சலை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
மீன ராசி. ராசியில சந்திரன் செவ்வாய் சேர்க்கை, புதனோடு சேர்ந்து பாதகாதிபதினு சொல்லக்கூடிய புதன், ஏழாம் வீட்டு அதிபதி புதன் உங்க ராசியில நீச்சமா இருக்காரு. இது ஒரு நல்ல விஷயம். பொதுவா பாதகாதிபதி நீச்சம் அடைவது பாதகத்தை கெடுக்கக்கூடிய வகையில இருக்கு. அதனால கெடுபலன்களை தரக்கூடிய நபர்கள் உங்களை விட்டு அகலக்கூடிய நேரம் இது. அதே சமயம் ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. புதுசா பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் துவங்க பிஸ்னஸ் துவக்கணும்னு நினைக்கிறவங்க இன்று பார்ட்னர்ஸ்குள்ள மனஸ்தாபத்தை ஏற்படுத்தக்கூடிய செய்திகளை பரப்புவார்கள். அதனால உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். என்னதான் முன்கோபம் இருந்தாலும் அடுத்தவர்களின் தவறுகளை பெரிதுபடுத்தி பேசினாலும் இன்று உங்களுக்கு மன தைரியம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். இரண்டாம் இடத்துல சூரியன் உச்சமா இருக்கிறதுனால உங்கள் வார்த்தைக்கு மரியாதை கிடைக்கக்கூடிய யோகமான நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பம் சார்ந்த தேவைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் பணபலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. ஏன்னா இரண்டாம் இடத்துல இரண்டாம் இடத்துல சூரியன் உச்சமா இருக்காரு. இரண்டாம் வீட்டு அதிபதி ராசியில இருக்கிறதுனால குடும்பத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படும். அதற்கு நீங்க தான் காரணகர்த்தாவா இருப்பீங்க. அதே சமயம் பண தேவைகளும் பூர்த்தியாகிற மாதிரி வருமானம் இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சுமாரான நாள். வருமானத்துக்கு குறைவில்லை. அதே சமயம் வருமானத்தை காட்டிலும் கடன் சார்ந்த செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். ஆறாம் வீட்டு அதிபதி உச்சமா இருக்கிறதுனால ஆரோக்கியத்திற்காக செலவுகள், கடன் சார்ந்த வட்டி செலவுகள் அல்லது கடன் அடைக்கிறதுக்கு உண்டான செலவுகள், இப்படி ஏதாவது ஒரு செலவு இருந்துட்டே இருக்கு. அதனால கையிருப்பு கரையும். இருப்பினும் உங்களுக்கு வருமானத்தின் காரணமாக சந்தோஷம் அனுபவம் சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். குழந்தைகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். உடன்பிறப்புகளால் உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நாலாம் இடத்துக்கு அதிபதி புதன் நீச்சமா இருக்கார் ராசியில. ராசியில இருக்கிற செவ்வாய் நாலாம் இடத்தை பார்க்கறதுனால உடம்புல உஷ்ணம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். இன்ஃபெக்ஷன் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் உடம்புல சுத்தமா இருக்கிறது நல்லது. அனாவசியமான உணவு வகைகளை தவிர்ப்பதும் புத்திசாலித்தனம். இருப்பினும் இன்று செவ்வாய் சந்திரன் சேர்க்கை உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான நாள். மன அமைதி ஏற்படுகின்ற நாள்.
இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.